கேரளாவில் கடந்த ஜூலை 30ஆம் தேதி நாட்டையே உலுக்கிய இந்த வயநாடு நிலச்சரிவில் 231க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் காயமடைந்தார்கள். இந்த பேரிடருக்கான காரணங்களை இந்தியா, ஸ்வீடன், அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய 4 நாடுகளைச் சேர்ந்த 24 விஞ்ஞானிகள் ஆய்வு செய்துள்ளார்கள். அந்த ஆய்வில் உலக வெப்பமயமாதலே முக்கிய காரணமாக இருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வயநாட்டின் பலவீனமான சுற்றுச்சூழல் அமைப்பு, காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட 10% அதிக மழைப்பொழிவு ஆகியவையே பேரிடருக்கு மிக முக்கிய காரணம் என தெரிய வந்துள்ளது. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டதற்கான காரணமாக நிலப்பரப்பு மாற்றம், குவாரி செயல்பாடு, காடுகள் அழிப்பு போன்றவற்றையும் சில முக்கிய காரணங்களாக இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.